என் பேர் கோவிந்தராசு. நான் சொந்த ஊர் பென்னாகரம் பக்கம் அஜ்ஜனல்லிங்கிற ஒரு வில்லேஜ். நான் அப்பா பேர் மாரியப்பன், அம்மா பேர் மணி. நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ஏரியூரில் தான் படித்தேன். ஏரியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். அங்கேருந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், இந்த உதவி செய்கிறது அந்த மாதிரி. அப்போ என்னுடைய அப்பா அவங்க ஏதோ 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி கொடுத்து விடும்போது அதை வச்சு என்னுடைய நண்பர்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி சார் தருவேன். வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் அதை பகிர்ந்து தருவேன். அந்த மாதிரி பழக்கம் இருந்துச்சு. ஆனால் அப்போ பண வசதி இல்லை. நிறைய ஹெல்ப் பண்ணணும், உதவி பண்ணணும்னு நினச்சேன். பண வசதி எதுவும் இல்லை. அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது நான் காவல்துறையில் 2013இல் காவல்துறையில் சேர்ந்தேன். காவல்துறையில் சேர்ந்ததுலேருந்து நான் எனக்கு வர சம்பளத்தில் ஒரு பங்கை எடுத்து நிறைய குழந்தைகளுக்கு, அனாதை குழந்தைகளுக்கு நிறைய பண்டிகை காலங்களில் இந்து பண்டிகை, முஸ்லீம் பண்டிகை, கிறிஸ்டின் பண்டிகை, எந்த பண்டிகை வந்தாலும் அந்த பண்டிகைக்கு யாரால் கொண்டாட முடியலையோ அந்த ஏழை குடும்பங்களை செலக்ட் பண்ணி அவங்க கொண்டாடுற மாதிரி ஒரு 10-15 ஃபேமிலி என்னுடைய பண வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு 10 குடும்பத்துங்களுக்கு, 15 குடும்பங்களுக்கு உதவி செஞ்சு அவங்கள பண்டிகை கொண்டாட வைக்கிறேன். அது இல்லாமல் நிறைய சென்னையிலேருந்து 1-2 ட்ரஸ்ட்லேருந்து என் நம்பரை கண்டுபிடிச்சி கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு மாதம் மாதம் 1000, 1500 ரூவா அப்படி முடிஞ்ச அளவுக்கு மெடிக்கல் மருத்துவ செலவு அல்லது படிப்பு செலவு, உணவுக்கு ஒரு வேளை உணவுக்கு 1000 ரூபா கரெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு வேளை உணவுக்குன்னா 1000 ரூபா போட்டுட்ருக்கேன். இப்போவும் போட்டுட்டு தான் இருக்கேன். அது இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு குடும்பத்தையே அப்படியே தத்தெடுத்து அந்த பொண்ணு +2 முடிச்சிருக்கு. அது காலேஜுக்கு உதவி கேட்டுட்ருக்கேன். அந்த பொண்ணுக்கு காலேஜ் சேர்த்துறதுக்கு நான் உதவிக்கு கேட்டுட்ருக்கேன். இன்னொரு பொண்ணு 6th படிச்சிட்ருக்கு. அது ஸ்போர்ட்ஸில் போயிட்டுருக்கு. அதுக்கும் உதவி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு குழந்தைய ஸ்கூல் சேர்த்தி படிக்க வச்சிட்ருக்கேன். அது இல்லாத நிறைய குழந்தைகள் வந்து இப்போ இங்கே பக்கத்து ஸ்கூலுங்கள்லாம் இப்போ என் நம்பரை தெரிஞ்சு இந்த மாதிரி உதவி பண்ணுறது செல்லில் பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள் இருக்காங்க, இந்த ஒரு மாதம் இந்த ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் கட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி 1-2 ஸ்கூல்லேருந்து வந்துச்சுன்னா அதுக்கும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிகிட்ருக்கேன். அதே மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸுங்க, அவங்களுக்கு பேக்கு, இந்த இப்போ படிப்புக்கு உண்டான கிட்டுங்க, பென்சில், அந்த மாதிரி உதவிங்க பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் நம்ம காவல்துறையில் என்னுடைய நண்பருக்கு ஒரு அடிபட்டு இறந்துட்டார். அதுக்காக சம்பளம் அவங்க மாத ஊதியம் வாங்கினாலும் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக எல்லாருக்கும் தலைக்கவசம் கொடுத்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கேன். அது இல்லாத நிறைய ஸ்கூல்களுக்கு அப்போ கொரோனா காலத்தில் நிறைய உதவி பண்ணியிருக்கேன். அது வலைதளங்களில் பார்த்துருப்பீங்க. அது இல்லாத இன்னும் நிறைய உதவி பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் என்னுடைய ஆசைகள் வந்து என்னுடைய சம்பளம் உயர உயர இன்னும் முடியாத கல்வி கற்க முடியாதவர்களுக்கு இலவச கல்வியாகவும், மருத்துவம் பார்க்க முடியாதவர்களுக்கு இலவச மருத்துவமும் கொடுக்கணுன்னு நான் விருப்பப்படுறேன். நன்றி, வணக்கம்.